இப்ப ஏற்பட்டிருக்கிற இந்த ஆலையிலே நிச்சயமாக கணிசமான அளவு பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்கு கிழக்கில். ஆகவேதான் நான் என்ன சொல்கிறேன் என்றால், இவர்களுடைய இருப்புக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது இந்த நபர்கள், இந்த குழுக்கள், இந்த கட்சிகள் ஏன் திடீரென ஒற்றுமை பற்றி பேசுகின்றன? தமிழ் தேசியம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது அல்லது தமிழ் தேசியத்தினுடைய குரலை.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று எங்களோடு இணைந்திருக்கின்றார் PuthiyavanRasiah. சினிமா இயக்குநராக இருக்கின்றார். லண்டனை வசிப்பிடமாக கொண்டவர். ஐக்கிய ராச்சியத்தின் கிங்ஸ்டன் கல்லூரியின் முன்னாள் கணக்கீட்டுத்துறை தலைவராகவும் விரிவுரையாளராகவும் பணியாற்றியவர். வணக்கம்.
வணக்கம் அருணன்.
என்பிபி தன்னுடைய கட்டமைப்பு ரீதியாக அல்லது அதாவது தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய கட்டமைப்பு, இந்த நெட்வொர்க் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயத்தை எப்படி அந்த விளிம்பு நிலை மக்கள் வரை கொண்டு போய் செலுத்தியது, அதில் என்ன மர்மம் இருக்கின்றது, அதை ஏன் தமிழ் தேசிய அரசியலில் சாத்தியமாக்க முடியவில்லை?
அதிலே எந்த மர்மமும் இல்லை. அமைப்புருவாக்கம் என்பது வெகுஜன மக்களை அணிதிரட்டுவதில் மிக மிக முக்கிய பங்காற்ற வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு கட்சி அல்லது ஒரு இயக்கம் என்பது அது மக்கள் சார்ந்து இயங்க வேண்டும். மக்கள் என்று நாங்கள் இங்கே சொல்லுகின்ற பொழுது ஒரு நாட்டினுடைய 95% செல்வத்தை தமக்குள்ளே குவித்து வைத்திருக்கும் ஒரு வீதத்தினான அந்த மேட்டுக்குடிகளை பற்றி பேசுகிறோமா, அல்லது அந்த மேட்டுக்குடிகளினூடாக அந்த செல்வத்தை குவித்து வைத்தவர்களால் சுரண்டப்படுகின்ற வறுமை கோட்டுக்கு கீழே தள்ளப்பட்டிருக்கிற விளிம்பு நிலை மாந்தர்களாக இருக்கிற இந்த 95% மேற்பட்ட மக்கள் கூட்டத்தை பற்றி பேசுகிறோமா என்றுதான் இங்க கேள்வி. ஆகவே 95% அந்த மக்கள் கூட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு கட்சியாக இருக்கிற பட்சத்தில் அது அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகளை உள்வாங்கி கிராம மட்டங்களில் இருந்து மாவட்டங்கள் தோறும் தனது கிளைகளை உருவாக்கி அந்த மக்களோடு மக்களாக அரசியலுக்கு அப்பால் கூட அவர்களுடைய பிரச்சனையிலே தலையிட்டு இயங்க வேண்டும். அவ்வாறு இயங்கிய ஒரு கட்சி JVP. அதிலே மிக முக்கியமாக நாங்கள் கருத வேண்டியது என்னவென்றால், 71ஆம் ஆண்டு நடந்த ஆயுத கிளர்ச்சி, அதனை தொடர்ந்து 87, 89களில் நடந்த மீண்டும் ஒரு ஆயுத கிளர்ச்சி, இதில் இருந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட பாடங்கள், தாம் மக்களிடமிருந்து அந்நியப்படுவதற்கான காரணங்களை கண்டறிதல், தமது கட்சியை மீளுருவாக்குவதில் என்னென்ன செயல் திட்டங்களை உள்வாங்க வேண்டும், எப்படிப்பட்ட தத்துவார்த்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதனிலே அவர்கள் தெளிவாக இருந்து அதனை ஆய்ந்து விவாதித்து கட்டமைப்புக்குள் அதனை புரிந்து கொண்டு அவர்கள் செய்து எடுத்துக்கொண்ட அந்த நடவடிக்கைகளுடைய நிமித்தம் தான் அவர்கள் இன்றைக்கு இலங்கை மட்டுமல்ல சர்வதேசமே உற்று நோக்கிற அளவிற்கு அவர்களுடைய அரசியல் வளர்ச்சியும் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு சாமானியன், ஒரு ஏழை விவசாய குடும்பத்திலே பிறந்த ஒருவர் முதன் முறையாக இந்த 76 ஆண்டு கால பிரித்தானிய விலகலுக்கு பின் இருக்கிற 76 ஆண்டு காலப்பகுதி ஆட்சியிலே முதன்முறை ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த சாமானியன் வந்து அதிகார பீடத்துக்கு வருவதற்கான அந்த அந்த பாதையை அந்த கட்டமைப்பு வழிவகுத்து கொடுத்திருக்கிறது. மாறாக நீங்க இங்க தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற கட்சிகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வர்க்கம் எது என்று பார்த்தீர்களானால் அது வந்து மேல்தட்டு சுகபோகமாக வாழ்கிறவர்கள். உதாரணத்துக்கு வடமாகாண தேர்தல் நடக்கிற பொழுது அவர்கள் சென்று அழைத்து முதலமைச்சர் போட்டியாளராக அழைத்து வரப்பட்டவர் செல்வந்தர், அவர் சொகுசாக வாழ்ந்தவர், தமிழ் தேசியம் பற்றிய எந்த அக்கறையும் இல்லாம இருந்தவர். அவருடைய வாழ்நாளிலே அவருடைய வேலை காலத்திலே அவர் தமிழ் பேசும் மக்கள் பற்றிய எந்த கரிசனையும் இல்லாம இருந்தவர் கொண்டு வந்து தமிழ் தேசிய மக்களுடைய தமிழ் மக்களுடைய தேசிய உணர்வை பிரதிபலிக்கிற ஒரு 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 வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வெற்றி அடைந்திருக்கிறார். இங்கே மக்களுக்கும் இந்த வேட்பாளருக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இங்கே சாதாரண உழைக்கும் மக்களுக்கும் சாதிய ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஏழை விவசாயி கூலி தொழிலாளர்களுக்கும் இந்த கனவானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஆகவேதான் அவர்கள் எந்த மக்களோடு, எந்த அடித்தட்டு மக்களோடு ஏவிபி பயணித்தார்களோ அந்த அடித்தட்டு மக்களுக்குள் ஒரு எழுச்சி வருகிற பொழுது அவர்கள் அதற்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு சக்தியாக திரண்டெழுந்தார்கள். அதுதான் உண்மையான யதார்த்தம்.
இந்த அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளராக போட்டியிட்டு இப்பொழுது ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற Anura Kumara Dissanayake வின் பின்னால் தமிழ் மக்கள் எதிர்வருகின்ற பொது தேர்தலில் திரள ஆரம்பிப்பார்களாக இருந்தால் அது எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும்? அது தமிழ் தேசிய அரசியலை எப்படி எதிர்காலத்தில் பாதிக்கும்? அதில் தமிழ் மக்களுக்கு நன்மை இருக்கின்றதா? இதில் தமிழ் தேசிய கட்சிகள் என்ன செய்ய போகின்றன?
இந்த கேள்விக்கான பதிலுக்கு நான் வர்றதுக்கு முதல் ஒரு சின்ன விஷயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்ள வேணும். ஏனென்றால் இப்ப நீங்க தென் பகுதியில இருக்கிற அரசியல் கட்சிகள்ல உதாரணமாக சந்திரிகா, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் அண்மையிலே கூடி பேசி தாம் மீண்டும் இணைந்து ஒரு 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 இணைந்த சக்தியாக இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு அதற்கான முனைப்புகளை முன்னெடுத்ததாக செய்திகள் மூலம் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. மறுபுறம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் மீண்டும் இந்த பிரிந்த கட்சிகள் எல்லாம் இணைந்து நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றாக நின்று இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற நடைமுறை வந்து தமிழரசு கட்சியினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதையும் நாங்கள் பார்க்கிறோம். இந்த இரண்டு தரப்பிலேயும் இருக்கிற இந்த ஆளும் வர்க்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற இந்த அதிகாரத்தை இதுவரை காலமும் இந்த 76 ஆண்டு காலமும் தங்களுடைய கையிலேயே வைத்துக் கொண்டிருந்த இந்த நபர்கள், இந்த குழுக்கள், இந்த கட்சிகள் ஏன் திடீரென ஒற்றுமை பற்றி பேசுகின்றன? இப்ப நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே சங்கு என்று ஒரு பகுதி, ரணிலுக்கு வாக்கிடுங்கள் என்று ஒரு பகுதி, சஜித்துக்கு வாக்கிடுங்கள் என்று ஒரு பகுதி, இவ்வாறு தமக்குள்ளே முட்டி மோதி சண்டையிட்டு கொண்டிருந்த இந்த கட்சிகள் எல்லாம் திடீரென எங்கே இருந்து இந்த தமிழ் தேசியத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஞானம் பிறந்தது? ஆகவேதான் நான் என்ன சொல்கிறேன் என்றால், இவர்களுடைய இருப்புக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது, இவர்களுடைய அதிகாரம் ஆட்டங்காண போகிறது என்கின்ற அச்சம் ஏற்படுகிற பொழுது இவர்கள் ஒற்றுமை ஒற்றுமை என்று ஓடுவார்கள். இது கூட சாதாரண மக்களை, தமிழ் பேசும் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு வித்தை தான். மாறாக உங்களுடைய கேள்விக்கு இப்ப வந்தால், இப்ப ஏற்பட்டிருக்கிற இந்த ஆலையிலே நிச்சயமாக கணிசமான அளவு பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்கு கிழக்கில் அனுர பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு சூழல் உருவாகி இருக்கிறது போல் தெரிகிறது. அது இனி தேசிய மக்கள் சக்தி வந்து நிறுத்தப் போகிற போட்டியாளர்கள் அவர்களுடைய பின்புலம், அந்த கட்சியும் அவசரத்தில் தவறு விடாமல் இருக்க வேண்டும். காரணம், இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அடிமட்ட உறுப்பினர்களுடைய அபிலாஷைகளை பின்தள்ளி சில வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு NPP முனைவதாக ஒரு செய்தியை இன்று படித்தேன். அவ்வாறான தவறுகள் நிகழ்ந்து விடாமல் கவனமாக இருந்து அவர்கள் செயலாற்றுவார்களேயானால், என்னை பொறுத்த மட்டிலே வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே இருக்கிற வேட்பாளர்களில் கணிசமான அளவு வேட்பாளர்கள் NPP-யினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக வருவதற்கு சாத்தியம் உண்டு. மீறி ஏனைய தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகளில் இருந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்வதற்கான அடிப்படை அங்கு இருக்கிறது. காரணம், சில கட்சிகளுடைய அடிப்படை வாக்காளர்கள் வந்து தங்களை மாற்றிக்கொள்வதில்லை. உதாரணத்துக்கு தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை வாக்காளர்கள் வந்து அங்கு என்ன நடந்தாலும், எவ்வளவு பிரளயம் நடந்தாலும், அங்கு யார் நிறுத்தப்பட்டாலும் அவர்கள் வீட்டு சின்னத்துக்கு வாக்கிடுவது என்கின்ற அந்த பரம்பரையான அந்த அணுகுமுறையிலிருந்து அவர்கள் விலகுவதில்லை. அவ்வாறான வாக்காளர்கள் ஒன்றோ இரண்டு வேட்பாளர்களை தெரிவு செய்யத்தான் போகிறார்கள். ஆனால் இங்கே மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்ன என்றால், நமது தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கு இலங்கையில் இன ரீதியான பிரச்சனைகள் இருக்கா என்ற கேள்விக்கு பட்டவர்த்தனமான பதில் வந்து ஆம் என்பதுதான். ஆனால் இந்த 76 ஆண்டு கால ஆட்சியை தமது கையுக்குள் வைத்திருந்த இந்த கட்சிகள் ஏதாவது தமிழ் தரப்பிலாவது இருக்கட்டும் அல்லது சிங்கள தரப்பாக இருக்கட்டும், இந்த பிரச்சனையை சுகமமாக தீர்ப்பதற்கான எந்த வழிமுறைகளையும் கையாண்டார்களா என்றால் இல்லை என்பதுதான். அவர்கள் தேவைப்படும் பொழுது உணர்ச்சி வசமாக பேசுவதும், தமிழர்கள் ஏமாற்றி படப்பட்டார்கள் என்று கூறுவதும், சிங்கள மக்கள் மத்தியிலே சிங்கள அரசியல்வாதிகள் இனவாதத்தை கக்குவதும், இவர்கள் திட்டமிட்டு இருவருமே இணைந்து செயலாற்றிய ஒரு செயல் திட்டம் தான் அந்த திட்டம். தாங்கள் மட்டுமே அந்த அதிகாரத்தை கையில் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவர்கள் கூட்டிணைந்து செய்த ஒரு சதி திட்டம் தான் இந்த தமிழ் தேசியமும் இந்த சிங்கள பௌத்த பேரகங்கார போக்கும். இந்த நிலைமையில் சிறிய மாற்றம் ஏற்படுவதற்கு வழியுண்டு. NPP அரசிலே அரசு வந்து 3/2 பெரும்பான்மை பலத்தை பாராளுமன்றத்திலே பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகி, அதே சமயம் அந்த 3/2 பெரும்பான்மை பெறக்கூடிய எண்ணிக்கையில் தமிழ் தரப்பில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இணைவார்களாய் இருந்தால் குறைந்தபட்சம் தமிழ் பேசும் மக்களுடைய உரிமைகள் தொடர்பாக நாம் பேசுவதற்கு அல்லது ஒரு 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 நேர்மையான ஒரு உரையாடலை நிகழ்த்துவதற்கான ஒரு கால சூழலை இது உருவாக்கி தரும். இங்கே தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் அழிந்துவிடும் என்பதெல்லாம் ஒரு பொய் கருத்து. ஏனென்றால் தமிழ் தேசியம் என்பது ஒரு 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 கடையிலே வாங்குற கத்தரிக்காயோ அல்லது நாங்கள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்கிற முட்டையோ கிடையாது. அது ஒரு உணர்வு சார்ந்த விடயம். அந்த உணர்வு ஏன் ஏற்படுகிறது? நாம் ஒடுக்கப்படுகிறோம், நாம் ஒதுக்கப்படுகிறோம், நாம் சமமாக நடத்தப்படவில்லை என்கின்ற உணர்வு ஒரு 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 இன மக்களுக்கு ஏற்படுகிற பொழுது அது இன்னொரு இன மக்களாலோ அல்லது இன்னும் ஒரு குழுவாலோ அல்லது ஒரு இன்னொரு சமயத்தை சார்ந்தவர்களாலோ அந்த ஒடுக்குமுறை நிகழ்த்தப்படுகிற பொழுது தானாக வரும். ஆகவே Anura Kumara Dissanayake வுடைய தலைமையில் உள்ள அரசு மீண்டும் அதே மாதிரியான ஒரு வாதத்தை எடுத்து பௌத்த சிங்கள பேரகங்கார வாதத்தை தனது முதன்மைப்படுத்தி தமிழ் மக்கள் மீது அந்த ஒடுக்குமுறையை அல்லது அந்த உதாசீனத்தை நிகழ்த்த முற்படுமானால் தமிழ் தேசியம் மீண்டும் தலை தூக்கும், அது மீண்டும் திரண்டெழும், அது மீண்டும் ஒரு புதிய தலைமையின் கீழே அது போராட ஆரம்பிக்கும். ஆகவே இங்கே தமிழ் தேசியம் அழிந்துவிடும், தமிழ் தேசியம் இல்லாமல் போய்விடும் என்றதெல்லாம் பொய் கருத்து. தமிழ் தேசியம் ஏன் இன்றைக்கு ஒரு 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 இக்கட்டான சூழலிலே இருக்கிறது என்றால் இங்கே ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மாற்றத்திலே நாம் பங்காளிகளாக இல்லாமல் எதிரிகளாக எங்களை நிலைப்படுத்துவோமானால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பேசக்கூடிய ஒரு கலந்து ஆலோசித்து ஒரு உரிமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை நாங்கள் மறுப்பவர்களாகி விடுவோம். ஆகவே இந்த தருணத்தில் NPP எழுச்சியோடு தமிழ் பேசும் மக்கள் கை கொடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த சூழலை அவர்கள் நிதானமாக கையாள வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில், அதாவது இப்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வடக்கு கிழக்கில் 6,50,000 வாக்குகளை அண்ணளவாக பெற்றிருக்கின்றார். இதேவேளை கடந்த தேர்தலில் அவர் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வாக்குகள் 11,50,000 அளவிலே இருக்கிறது அண்ணளவாக. அதாவது இந்த முறையை விட கடந்த முறை, அதாவது 2019ஆம் ஆண்டு மிக அதிகளவான வாக்குகளை அவர் பெற்றிருந்திருக்கின்றார். ஆனால் இம்முறை சஜித் பிரேமதாசவை ஆதரித்த தமிழரசு கட்சி நாங்கள் கூறியதன் அடிப்படையில் இந்த வெற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, சஜித் பிரேமதாசவை மக்கள் ஆதரித்திருக்கின்றார்கள் என்று தேர்தலின் பின்னே கருத்துரைத்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான இன்டர்பிரட்டேஷன்ஸ், விளக்கங்களை மக்கள் எப்படி தெளிவுபடுத்திக் கொள்வார்கள் தங்களுக்கிடையே, இவற்றை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
இல்லை, இந்த தேர்தல் முறையில இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கள் என்றால், இப்ப சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட பொது வேட்பாளர் கூட தமிழ் மக்கள் வந்து இந்த அரசியல் கட்சிகளினுடைய இந்த அரசியல் கட்சியினுடைய வேண்டுகோளை நிராகரித்து தமிழ் பேசும் மக்கள் கணிசமான அளவு எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றுதான் அவர்கள் அறிக்கைவிட்டிருக்கிறார்கள். கணிசமான அளவு என்பது இங்கே தாங்கள் தோற்றுவிடவில்லை என்பதனை காட்டுவதற்கான ஒரு யுக்தி. ஆகவே சஜித் பிரேமதாச முன்னர் பெற்ற வாக்குகளை விட இம்முறை பெற்றுக்கொண்ட வாக்குகள் அண்ணளவாக 42% என்று நினைக்கிறேன். 42% வடக்கு கிழக்கு மக்களுடைய வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க வந்து இரண்டாவது பெரிய வீத வாக்குகளை வடக்கு கிழக்கிலே பெற்றிருக்கிறார். மூன்றாவதாக Anura Kumara Dissanayake வும் நான்காவதாக பொது வேட்பாளரும் வந்திருக்கிறார்கள். இங்கே நீங்கள் அவர்கள் தமிழரசு கட்சி நாங்கள் வெற்றி விட்டு விட்டோம், நாங்கள் கைகாட்டிய வேட்பாளருக்கு தான் கூடுதலான வாக்குகள் வந்து விழுந்திருக்கிறது என்று அவர்கள் கூறுவார்கள். மற்றவர்கள் கூறுவார்கள், சஜித் பிரேமதாசாவுக்கு எதிராக நீங்கள் விழுந்த வாக்குகளின் ஒட்டுமொத்த தொகையை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் சஜித் பிரேமதாசாவை எதிரான வாக்குகளை அதிகமாகவே தமிழரசு கட்சியினுடைய அந்த கைகாட்டில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற வாதங்கள் வரும். அதல்ல நாங்கள் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம். சோ இங்க நாங்கள் இந்த இடத்துல வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இங்கு யாருக்கு ஆதரவாக எவ்வளவு வாக்குகள் எந்த வேட்பாளருக்கு இடப்பட்டிருக்கிறது என்பது அல்ல முக்கியம். இங்கே நீங்கள் தென்னிலங்கையிலிருந்து கேட்ட 3 பிரதான வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்கினுடைய வீதத்தை அல்லது எண்ணிக்கையை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் தமிழ் தேசியம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது அல்லது தமிழ் தேசியத்தினுடைய குரலை அவர்கள் உதாசீனம் செய்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அண்ணளவாக 80% வாக்குகள் வடக்கு கிழக்கில் இந்த 3 பிரதான வேட்பாளர்களுக்கு இடப்பட்டிருக்கின்றன. அப்படியாயின் அவர்கள் சொல்ல வந்த செய்தி என்ன? தமிழ் தேசியம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் சிங்கள மக்களோடு இணைந்து இருக்கிறோம், இனியாவது எங்களை விடுங்களா என்று கேட்டால் நான் நிச்சயமாக சொல்வேன், அவ்வாறு ஒரு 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 முடிவுக்கு வந்து தமிழ் மக்கள் ஆதரிக்கும் நிலையை எடுத்திருக்க முடியாது. ஆனால் அவர்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் மீதும் அந்த காச்சடை உறுப்பினர்கள் மீதும் அல்லது அந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் அவர்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பும் அந்த எதிர்ப்பலையும் தான் அவர்கள் இந்த 3 பிரதான வேட்பாளர்களை நோக்கி தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கான பிரதான காரணமாக இருந்தது. ஆகவேதான் நான் சொல்கிறேன், நடக்க போகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் வந்து இங்கே வழமையாக இந்த தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு வந்த இந்த கட்சிகள் அதே வேட்பாளர்களை நிறுத்துகிற பட்சத்தில் அது NPPயை நோக்கி தமிழ் பேசும் மக்களை நகர்த்தும், அவர்களுக்கான ஆசனங்களை அதிகரிக்க செய்யும் என்பது என்னுடைய திடமான நம்பிக்கை.
இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய எழுச்சியிலிருந்து தமிழ் தேசிய அரசியல் தனக்குள் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள் எவையாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
உண்மையிலேயே தென்னிலங்கையிலே ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தை அவதானித்து அங்கு அந்த மாற்றம் ஏற்பட்டதுக்கான சமூக காரணிகள் என்ன, அரசியல் காரணிகள் என்ன, அதனுடைய பின்புலம் என்ன என்பதனை ஆழமாக ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றால் போல் அந்த மாற்றம் வடக்கு கிழக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற அழுத்தங்கள் அல்லது அந்த மாற்றம் வடக்கு கிழக்கில் உண்டாக்கி இருக்கின்ற அந்த அலையை வந்து கவனமாக புரிந்து கொள்ள தவறுகிற பட்சத்துல வந்து நான் நினைக்கிறேன் தமிழ் தேசியத்தை தாங்கி பிடிக்கிறதாக சொல்லப்படுகின்ற 10-15க்கு மேற்பட்ட இந்த கட்சிகள் வந்து மக்களுடைய நாடியை சரியாக பிடித்து இனங்காண முடியாதவர்களாக போய்விடுவார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. காரணம் என்னென்றால், இந்த தமிழ் தேசிய கட்சிகள் எப்பொழுதுமே சாதிய ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்கள், உழைக்கும் மக்கள், மலையகத்தில் இருந்து இடம்பெயர்ந்து வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் போன்ற சமூகத்தினுடைய விளிம்பு நிலை மாந்தர்களை அவர்கள் எப்பொழுதுமே இந்த தமிழ் தேசிய பரப்புக்குள் உள்ளடக்கியது கிடையாது. பச்சையாக சொல்ல போனால் தமிழ் தேசியத்தினுடைய தலைமைத்துவம் என்பது யாழ் சைவ வேளாள உயர்குடி மேட்டுக்குடியினரிடம் கைவசமே அந்த அதிகாரமும் அந்த தமிழ் தேசியமும் இவ்வளவு காலமும் உழன்று கொண்டிருக்கின்றது என்பதனை நாங்கள் மறுப்பதற்கில்லை. ஆகவே இன்றைக்கு இந்த ஏற்பட்டிருக்கிற இந்த சூழலில் வந்து இந்த தமிழ் தேசியம் தோற்று போவதற்கு அல்லது தமிழ் தேசியம் தனது இருப்பை இழப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது ஒன்று, சாதாரண வெகுஜன மக்களினுடைய அடிப்படை தேவைகளில் இருந்து அவர்கள் அந்நியமாகி பல ஆண்டுகளாகிவிட்டது என்பதுதான் அந்த யதார்த்தம்.
பொது தேர்தலை இலங்கை எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த கால பகுதியில் மாற்றங்களுக்கான சந்தர்ப்பம் எல்லா தருணங்களிலும் அமைந்து விடுவதில்லை. அந்த அடிப்படையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தங்களுடைய பிரச்சினைகளுக்கான ஒரு தீர்வை பெறுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இது இயங்கியல்லே ஒரு உதாரணம் சொல்வார்கள். அதாவது மாற்றமும் அந்த மாற்றம் படிப்படியாக நிகழ்ந்து பாய்ச்சல் நிகழ்வதை விளங்கப்படுத்துவதற்கு தேநீருக்கு நாங்கள் சுடுதண்ணி வைப்போம் இல்லையா, அந்த சுடுதண்ணியை வைக்கும் பொழுது நடக்கிற அந்த அந்த மாற்றத்தை உதாரணமாக கொண்டு எங்களுக்கு விளங்கப்படுத்துவார்கள். அது என்னவென்றால், நீங்கள் கெட்டில தண்ணியை ஊற்றி சுவிட்சை போட்ட உடனே அடுத்த கணம் எங்களுக்கு சுடுதண்ணி வருவதில்லை. ஆனால் நீங்கள் கெட்டிலுக்குள் போட்ட தண்ணியில் மாற்றங்கள் சாதுவாக நிகழ தொடங்கி இருக்கும். அது முதல் இருந்த குளிர்தன்மையை விட அந்த தன்மை மாறி இருக்கு. இது சற்று கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூட்டினுடைய தன்மை மாறி மாறி நீராவியாகிற ஒரு புத்தி நிலை அடைகிற ஒரு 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 இடத்துக்கு வரும் பொழுது தண்ணி பொங்கி சத்தத்தோடு அது அது அந்த கெட்டில் நிற்க ஆரம்பிக்கும். இப்ப இந்த இவ்வளவு இந்த 76 ஆண்டு கால பகுதிகளில் மக்கள் வந்து பல தடவைகள் எழுச்சி கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு தடவை வந்து 58ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அவர்கள் கப்பலுக்குள் சென்று அரசாங்கத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல் அளவுக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் தொழிற்சங்கங்களால் நடத்தப்பட்டு வெற்றி காணப்பட்டிருக்கிறது. ஆனால் எதுவுமே அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கவில்லை. ஆகவே இங்கு சுடுதண்ணி வைக்கும் பொழுது அந்த தண்ணியை குளிர் தண்ணி சுடுதண்ணியாக மாறுகிற ப்ராசஸ் மாதிரியே இங்கு என்ன நடந்திருக்கிறது என்றால், இவர்களுடைய சுரண்டலும் கொள்ளையும் ஊழலும் பொய் பிரச்சாரங்களும் மக்களை கைவிடுவதும் அன்றாட வாழ்க்கையிலே இருக்கிற விளிம்பு நிலை மக்கள் வந்து வறுமை கோட்டு கீழே தள்ளப்படுகின்றதும் என்ற சூழல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து அதிகரித்து அது ஒரு கட்டத்தில் இதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாது. இதற்கு எதிராக கிளர்ந்தெழாத பட்சத்தில் நாம் எல்லோருமே பட்டினியிலே சாக வேண்டிய ஒரு சூழலுக்குள் தள்ளப்படுவோம் என்று மக்கள் உணருகின்ற அந்த உச்ச நிலை மாற்றம் வந்து இப்பொழுது இலங்கையில நிகழ்ந்திருக்கிறது. அந்த மாற்றத்தை சரியாக தனது கட்சி பயன்படுத்தியதன் நிமித்தம்தான் NPP இந்த ஜனாதிபதி அதிகாரத்தை தனக்குள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. இந்த அலை இன்னும் ஓய்ந்து விடவில்லை. ஏனென்றால் அந்த மக்கள் முழுமையான மாற்றம் ஒன்றை எதிர்பார்க்கிறார்கள். அது தென்னிலங்கையில் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலும் அதற்கான அந்த அந்த அலை இப்பொழுது வீச ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே இங்கு தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லுபவர்கள் புதிய வரவுகளை உள்வாங்கி ஊழல் இல்லாதவர்களை முன்னிலைப்படுத்தி வேறு மார்க்கத்தில் இந்த அரசியலை முன்னெடுப்போம் என்கின்ற நிலைப்பாட்டுடன் வராத வரையில் இது NPPயை நோக்கிய அலையாகவே இது மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் பெரும்பாலும் உண்டு. இல்லை என்றாலும் கூட இங்கே தமிழ் தேசிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிற பட்சத்திலும் கூட இவர்கள் NPP அரசுடன் இணைந்து சில செயல் திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நிர்பந்திக்கப்படுவார்கள். அந்த நிர்பந்தத்துக்கு இவர்கள் அடிபணியம் மறுக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த கட்சிகள் வரலாற்றிலே இல்லாத கட்சிகளாக போக வேண்டிய தேவையும் ஏற்படும். ஆகவே இப்பொழுது மாற்றத்துக்கான ஒரு சூழல் எழுச்சி இலங்கை முழுவதும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த எழுச்சியில் அந்த மாற்றத்தை நோக்கி யார் இருக்கிறார்களோ, அதை யார் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்களோ அவர்களை நோக்கி இந்த மக்களுடைய வாக்குகள் போகும் என்பது என்னுடைய கணிப்பு.
இலங்கை முக்கியமான ஒரு பொது தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்றது. மக்கள் ஒரு புதிய ஒரு மாற்றத்தின் தருவாயில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பழைய முகங்களைத்தான் தெரிவு செய்வார்களா அல்லது ஒரு புதிய பாதையில் பயணிப்பதற்கான புதிய முகங்களை தெரிவு செய்ய போகிறார்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்றைய இலங்கையின் சமகால அரசியல் குறித்து எங்களோடு இன்று விவாதத்தில் கலந்து கொண்டிருந்த PuthiyavanRasiah cinema இயக்குனர், லண்டனை தளமாக கொண்டு இயங்கி வருபவர். ஐக்கிய ராச்சியத்தினுடைய கிங்ஸ்டன் கல்லூரியின் முன்னாள் துறைத் தலைவராகவும் கணக்கீட்டுத் துறையினுடைய முன்னாள் துறைத் தலைவராகவும் விரிவுரையாளராகவும் பணியாற்றியவர். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
சமூக மீடியாவுக்கும் நேர்காணலை திறம்பட கொண்டு சென்ற ஆரூரன் உங்களுக்கும் எனதுடைய மிக்க நன்றிகள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.